முத்தம்பட்டி என்ற கிராமத்தில் வியாபாரி ஒருவர் ஐந்து கழுதைகளை வளர்த்து வந்தார். அவர் தானியங்களை விவசாயிகளிடம் வாங்கி அருகிலுள்ள சந்தையில் விற்பனை செய்து வந்தார். தானியங்களை சுமப்பதற்கு அவரிடம் இருந்த கழுதைகளை பயன்படுத்தினார். ஒரு நாள் தானிய மூட்டைகளை கழுதைகளின் மீது ஏற்றிக்கொண்டு சந்தைக்கு சென்றார். வியாபாரத்தை முடித்துவிட்டு உச்சி நேரத்தில் சந்தையிலிருந்து மீண்டும் வீடு திரும்பினார். வீடு செல்லும் வழியில் வியாபாரி கழுதைகளை எண்ணி சரிபார்க்க ஒன்றொன்றாக எண்ணத் தொடங்கினார். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, எங்கே ஐந்தாவது கழுதை? வியாபாரி மீண்டும் மீண்டும் எண்ணினார். ஒவ்வொரு முறையும் அவரது எண்ணிக்கை நான்காகவே இருந்தது. எண்ணிக்கையில் வராத ஐந்தாவது கழுதையை பற்றி கவலையுற்றார். காலையில் ஐந்து கழுதைகள் இருந்ததை நன்கு அறிந்திருந்தார். ஒருவேளை சந்தையில் கழுதை காணாமல் போயிருக்குமோ என்று எண்ணினார். அவர் சந்தையில் இருந்து வெகு தூரம் பயணித்து விட்டார். இருப்பினும் காணாமல் போன கழுதையை எண்ணி கவலையுற்ற வியாபாரி மீண்டும் சந்தைக்கு சென்று விசாரணை செய்ய முடிவு செய்தார். சந்தைக்கு சென்ற வியாபாரிகள் பலரையும் தனது காணாமல் போன கழுதையை பற்றி விசாரித்தார். ஆனால் எவரும் கழுதையை பார்க்கவில்லை என்றனர். மிகுந்த வருத்தத்துடன் மீண்டும் வீடு திரும்பினார். தாமதமாக வீடு வந்த வியாபாரியை கண்ட அவரது மனைவி, என்ன நிகழ்ந்தது, ஏன் இவ்வளவு தாமதம் என வினவினாள். மிகுந்த வருத்தத்துடன், தான் ஒரு கழுதையை தொலைத்து விட்டேன், எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என்று பதிலளித்தார். கழுதைகளை எண்ணி பார்த்த அவரது மனைவி, சரியாகத்தானே உள்ளது, என்ன முட்டாள்தனம், நீங்கள் அமர்ந்து வந்த கழுதையை எண்ணிக்கையில் சேர்க்கவில்லையா என்று கோபித்தாள். தனது தவற்றை உணர்ந்த வியாபாரி, வேலை களைப்பினால் சில சமயம் நான் பல விஷயங்களை மறைக்கிறேன் என்றார்.